வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிறது யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது கரூர் சம்பவம், நாற்பத்தி ஓரு பேர் விஜய் கூட்டத்தில் நெருக்கடியாக நெரிசலில் இருந்த சம்பவத்தின் அடிப்படையில் இன்றைக்கி வந்து விஜயை நோக்கி ஏகப்பட்ட பேர் நாம கூட்டணிக்கு போகலாமான், அவர் நம்மை நோக்கி வருவாரா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பின் வெளிப்பாடு. அதில் குறிப்பாக வந்து அதிமுக ப்ளஸ் பாஜக, மற்ற கட்சிகள் விஜய் தவெகவை ஊன்றி பார்த்தாலுமே கூட அதை நோக்கி தவெக செல்லாது என்றாலுமே கூட அதிமுகவையும் பாஜகவையும் தவெகவால் தவிர்த்து விட முடியுமா? தவிர்க்க முடியாத ஒரு கட்சிகளாக இன்னைக்கு அதிமுக தவெக மாறிவிட்டது. காரணம்னா இந்த சம்பவம் தான், கரூர் சம்பவம் தான் காரணம். அதற்கு பலவிதமான கருத்துக்கள். ஆமாம், பாஜக உதவியது, அதிமுக அதற்கு சப்போர்ட் பண்ணியது. இப்போ பாருங்கள், சட்டமன்றத்தில் கூட அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ணி எடப்பாடியே பேசுகிறார். சப்போர்ட்டிங் இல்லை என்று ஒத்துக்கொண்டாலுமே கூட வேறு விதமான வார்த்தைகளை போட்டாலுமே கூட மு க ஸ்டாலினே சொல்லிட்டார், ஆமாம், பிற கட்சிகள் கூட்டணிக்காக நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்களா அப்படிங்கிற மாதிரியும் ஒரு வார்த்தையை போட்டார். ஓபிஎஸும் சொல்லிட்டார், கையேந்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு. மு க ஸ்டாலின் சட்டசபையில் சொன்ன உடனே பயங்கரமான டென்ஷன், சர்ன்னு பிபி ஏறுது எடப்பாடிக்கு கோபமாக. அதெல்லாம் கிடையாது, ஆதரவுலாம் கிடையாது, எங்களுடைய கருத்தை நாங்கள் பதிவு வந்து எதிர்கட்சிங்கிற முறையில் பேசுகிறோம். இப்படி பேசுனா உடனே கூட்டணிக்காக அலைகிறார்கள் அப்படி அர்த்தமாகி விடுமா அப்படின்னு பயங்கரமான ஒரு விஷயம். என்றாலுமே கூட கூட்டணி அப்படிங்கிறதுல தவெக ரொம்ப செலக்டிவாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இன்றைய எதிர்பார்ப்பான விஷயம். சும்மா இந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு ஆகுனா பாஜகவோட கூட்டுது, அதிமுகவோட கூட்டணி அப்படிங்கிறதெல்லாம் வந்து உண்மையிலே வந்து தவெகவை அதல பாதாளத்தில் தள்ளிவிடும் அப்படிங்கிறதான் விஷயம். பாருங்கள், இந்த நாமக்கல்லையும் மற்ற குமாரபாளையத்திலையும் கொடி அதிமுகவே ஆட்களை அனுப்பி அவர்களை கையில் பிடிச்சி தவெக கொடியை பிடிச்சிக்கிட்டு அப்புறம் இங்கேருந்து பேசுகிறார் எடப்பாடி, கொடி பறக்குது, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படிங்கிறார். உடனே அங்கே நாமக்கல் மேற்கு மாவட்டம் அந்த செயலாளர் மோகனுங்கிற சொல்லிட்டார், யாரும் அந்த மாதிரி போயிடக்கூடாது, தப்பு, தலைவருடைய ஒரு உத்தரவு, புஸ்ஸி ஆனந்தனுடைய உத்தரவு இல்லாமல் யாரும் அந்த மாதிரி பண்ணிடக்கூடாது, மிகப்பெரிய ஒரு தவறு அப்படின்ட்டார். அது மாதிரி கட்டுப்பாடான ஒரு பேச்சு எல்லாம் முடிஞ்சதுக்கு பின்னால் வந்து என்றாலுமே தூக்கியது யார்? தவெக கூடிய அதிமுக கூட்டத்திற்குள் தூக்கி காட்டியது யார் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி. அது யாருன்னு இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கப்படவே இல்லை. தவெக தொண்டரா, அதிமுக தொண்டரா, இல்லை அதிமுகவால் விலை பேசப்பட்ட ஆமாம் தவெக தொண்டரா அப்படிங்கிறது தெரியல. என்றாலுமே கூட்டணி அப்படிங்கிறது இன்னைக்கு பொதுவாக வந்து எல்லா கட்சியுமே வைத்துத்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்குது. ஆமாம், திமுக உள்பட. அந்த அடிப்படையில் தாவேக்காலாம் வந்து தவிர்க்க முடியாத ஒரு கட்சி தான். அது நேற்று ஆரம்பிக்கப்பட்ட கட்சி அப்படிங்கிறப்ப இன்னைக்கு அதிமுகவா பாஜகவா அப்படிங்கிற கூட்டணி நெருக்கடியில் இன்னைக்கு இருந்துட்டு இருக்காங்க. பொதுவாக அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பாஜகவோடு சேர்ந்துதான் சிறுபான்மை ஓட்டு சிதறி போச்சு, அதில் மாற்று கருத்தே இல்லை. பத்தாவதுக்கு வந்து ஏழு எட்டாக சிதைஞ்சிருக்கிறாங்க. ஆமாம், இன்னும் ஒரு மூணு அமைச்சர் வந்து அதிமுக உடைப்பார்களாம், அது ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. ஆல்ரெடி நாலு, ஒன்று செங்கோட்டையன் அஞ்சு, ஒன்று ஏழு எட்டு ஓடிட்டுருக்கோம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயத்தில் எடப்பாடியுடைய வந்து இன்னைக்கு தரியடத்தோம் தான். இன்னைக்கு வரைக்கும் எல்லாத்துலேயுமே தோல்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலும் அதிமுக எடப்பாடி பிரிவு கட்டாயமாக மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்குள்ளே சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. என்னென்னு கேட்டால் பிரிஞ்சிருக்கிறோம். பத்துங்கிறது தனித்தனியாக பிரிகிறப்ப ஆளுக்கு ஒன்றா போயிடும். பத்துங்கிறது ஒன்றா இருக்கக்கூடிய சமயத்தில் அது நூறாக கூட ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு வந்து எடப்பாடி ஒப்புக்கொள்ளாத ஒரு விஷயம். அதனால் அடிப்படையில் அதிமுகவோடு கூட்டணி சேரக்கூடிய ஒரு நிலைமையில் தவெகவோட ஒரு நிலைமை இருந்தாலுமே கூட அதிமுகவோட கூட்டணி சேர்ந்தால் அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பு கிடைக்குமா? கட்டாயமா தவெகவுக்கு கிடைக்காது. மாறாக தவெகவால் அதிமுகவுக்கு ஏதோ ரெண்டு சீட்டு, ஒரு பத்து சீட் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அப்ப தவெகவோட நிலைமை அப்படிங்கிறது கொஞ்சம் தொண்டர்களால் உயர்ந்த நிலைமையில் இருந்தாலுமே கூட சேரக்கூடிய ஒரு சேட்டாளின்னு ஒன்று இருக்கு இல்லையா? என்னப்பா சேர்ந்த இடத்துல சேரல, இருக்கிறது செத்து போச்சு அப்படிங்கிற மாதிரி பழமொழி இருக்கு. அதனால வந்து சேருவாரோடு சேரக்கூடிய சமயத்தில் சாகக்கூடாது, உயிர்ப்பிக்கணும். அப்படிங்கிறப்ப அதிமுகவோட கூட்டம் அப்படிங்கிறப்ப அது தவெகவுக்கு லாபமாக அமையாது, மாறாக அதிமுகவுக்கு லாபமாக அமைய நிறைய வாய்ப்பு இருக்கு. அதன் அடிப்படையில் வந்து தவெக இருக்கிறதும் பிடுங்கிட்டு போயிடும். ஆல்ரெடி வந்து சிறுபான்மை ஓட்டு அதிமுக சம்பந்தப்பட்ட சிதஞ்சாச்சு, பத்தாவதுக்கு பாஜகவோட கூட்டணி வேற. அப்படிங்கிறப்ப கட்டாயமா அந்த பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிறது செல்லுபடியாகாது. சரி, இந்த பக்கம் பாஜகவை மட்டும் பார்க்கக்கூடிய சமயத்தில் ஆல்ரெடி அதிமுகவோட கூட்டணிங்கிற கான்செப்ட் சமயத்தில் இவங்க வந்து பாசிச கும்பல், சனாதன போக்குள்ள கும்பல். ஆமாம், அதனால வந்து கட்டாயமாக வாய்ப்பு கிடையாது.
அப்போ இரண்டும் சம்பந்தப்பட்ட வகையிலே அவர்களுக்கு தவெக சம்பந்தப்பட்ட வகையில் கூட்டணிக்கு சரியான ஆட்களே இல்லை. ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தா அப்படின்னா கட்டாயம் அதுவும் சுத்தமாக போயிடும். ஏன்னா அதிமுகவை வைத்து ஓட்டு விழுவார், பாஜகவை வைத்து ஓட்டு விழுவார். அப்படிங்கிறப்ப வேறு விதமான கூட்டணி நோக்கி தவெக செல்லக்கூடிய சமயத்தில் கட்டாயமாக ஜெயிக்க மிக பெரிய வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் மிகப்பெரிய ஒரு மைனஸு விஜயை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, செய்தியாளர்களை வந்து பேட்டி சந்திக்க மாட்டேங்கிறார். அது மிகப்பெரிய ஒரு மைனஸ் இன்னைக்கு போயிட்டுருக்கு. கூட்டணி கட்டாயம் வேண்டும், அதில் மாற்று கருத்து இல்லை. அதிமுக பாஜகவை தவிர அப்படிங்கிறதுல விஜய் கண்ணும் கருத்துமாக இருந்தால் தான் அடுத்து கட்ட அடுத்த கட்டத்துக்கு தவெகவை கொண்டு செல்ல முடியும். இல்லாவிட்டால் தோல்விதான். அதே நேரத்தில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்னா செய்தியாளர்களை சந்திக்கணும். ஆமாம், கமல்ஹாசன்லாம் பாருங்கள், நேற்று கட்சி ஆரம்பித்தவர் தான். அவர் கேட்ட கேள்விகள் உடனே சரியான பதில் கரெக்டாக சொல்லுவார். அதே மாதிரி தொல் திருமாவளவன், ஏகப்பட்ட பேர் பத்திரிகையாளர்களை எந்த ஒரு கட்சியின் தலைவன் பயப்படுகின்றான கட்டாயமாக அது ஏதோ மறைமுகமான விஷயத்தில் போயிட்டுருக்கு. மோடி எடுத்துக்கோங்க, ஏதோ ஒரு தான் ஒன்று தான் அட்டன் பண்ணார்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வரைக்கும் செய்தியாளர் சந்திப்பை உதாசீனப்படுத்தி கொண்டே செல்வார். அதனால் மக்கள் மத்தியில் அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு இருக்கிறதாம், சொல்வாக்கு இல்லை அப்படிங்கிற விஷயம் இருக்குது. செல்வாக்கு என்பது வேறு, சொல்வாக்கு என்பது வேறு. சொல்வாக்கு இல்லை அப்படிங்கிறப்ப அவர் ஏதோ பேசிட்டு தான் போறார், அவ்வளோதான். அதன் அடிப்படையில் செய்தியாளர்களை தவெகவிஜய் சந்திக்க வேண்டும், தம்முடைய கருத்துக்களை சொல்ல வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப எதிர்பார்ப்பாக இருந்துட்டு இருக்கு. அதே நேரத்தில் சீமானை போன்று கூட்டணி வேண்டாம் அப்படிங்கிற நிலைப்பாடு இல்லாமல் சொன்ன மாதிரி அதிமுக பாஜகவோடு ஏதோ ஒரு விஷயத்தில் கூட்டணி சேராமல் தன் கட்சியை கொண்டு செல்லக்கூடிய சமயத்தில் கட்டாயமாக மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய நிறைய வாய்ப்பு இருக்கு. அதன் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது விஜய் வந்து எந்த முடிவை எடுக்க போகிறார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயம். இதெல்லாம் விட ஒரு அட்வைசபிள் கட்டாயமாக தேவைப்படலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டுருக்கு தவெகவிஜய். ஏன்னா அவங்க அப்பா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த பையனை கொண்டு வந்த ஆரம்பத்தில் விஜயை. ஆமாம், இதெல்லாம் ஒரு முகமா அப்படிங்கிற கேள்விலாம் வந்தது. அவருக்கிட்ட தனிப்பட்ட முறையில் படத்தை ஸ்க்ரீன் பிளே போட்டு தயாரித்து சோன் சோ இன்னைக்கு மிக உயரத்தில் இருக்கிறனால பக்கத்தில் தன் அப்பாவை எஸ் ஏ சந்திரசேகரை வைத்துக் கொள்ளலாமா, வைத்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு போயிட்டுருக்கு. அதை வந்து விஜய் வந்து மறுபரிசீலனை செய்யணும். ஆமாம், அப்பாவை எஸ் ஏ சந்திரசேகரை வச்சுக்கிட்டீங்கன்னா அவர் அவரை பொறுத்தவரை நிறைய பொய் சொல்ல மாட்டார். அந்த அடிப்படையில் வந்து அவர் பக்கத்தில் வச்சுக்கிட்டா அப்படியே கட்டாயமாக தே தே தேமுதிகலாம் பாருங்கள், எல்லாம் ஒரு வாரிசு கட்சி, குடும்ப அரசியலாக போச்சு. இந்த பக்கம் பையன், அந்த பக்கம் எல் கே சுதீஷ், இந்த பக்கம் அந்த அம்மா விஜயகாந்த் மட்டும்தான் இல்லை. ஆமாம், சும்மா பேருக்கு அனகை முருகேசன் மற்ற சோன்ஸும் நல்ல தெய்வம் சைடில் இருக்கிறாங்க. மற்றபடி வந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு குடும்ப கட்சி. அது மாதிரி பக்கத்தில் ரெண்டு ஒரு வர்த்தங்களை பக்கத்தில் வச்சுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு எவன் நல்லவன் எவன் கெட்டவன்லாம் தெரியும். இல்லைன்னா அவன் இருக்கக்கூடிய நிர்வாகிகளே உங்கள் கட்சியை அழித்து விடுவார்கள். ஆமாம், பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.